Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற சித்ரா பௌர்ணமிக்கு அன்றைக்கி சத்யநாராயணர் பூஜை எப்படி சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா போன மாதம் நான் செஞ்ச சத்யநாராயணர் பூஜை இது. அதை விட உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன், அதை அப்படியே ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். சத்யநாராயணர் பூஜை பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக அந்த ஸ்ரீமன் நாராயணர் பார்த்திங்க அப்படின்னா சத்தியமாக நடத்தி வைப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற வேண்டுதல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பலிக்கும். அதுக்கு சத்யநாராயணரோட திருவுருவ படம் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கணும். இந்த பூஜை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா மற்ற நம்ம பெருமாள் அவதாரத்தை வச்சு நம்ம வந்து இந்த பூஜை பண்ண முடியாது. இதுக்காகவே அவங்க அவதாரம் எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த சத்யநாராயணர் படம் வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. கலசம் வந்து இந்த பூஜைக்கு கட்டாயம். நம்ம மற்ற பூஜைக்கெல்லாம் நம்ம எப்படி செய்கிறோமோ இல்லையோ, இந்த பூஜை பார்த்திங்க அப்படின்னா முறையாக செய்யணும். அதே மாதிரி ஒரு வாட்டி நம்ம இந்த பூஜையை செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த பூஜையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக மாதம் மாதம் கண்டிப்பாக செய்யணுமான்னு இல்லை, வருஷத்தில் ஒரு ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ கண்டிப்பாக செய்யணும். ஃபஸ்ட்டு நான் வந்து கோலம்லாம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வாசலில் எங்கே பார்த்தாலும் நான் போட்டுட்டேன். காலையிலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா விரதமாக இருந்து தான் நம்ம இந்த பூஜையை செய்யணும். சாப்பிட வேண்டாம், பால் அந்த மாதிரி ஆகாரம்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் சாப்பாடு வந்து சாப்பிடாம விரதம் எடுத்து நீங்கள் இந்த பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. சம்பா கோதுமையில் வந்து பிரசாதம் செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயணர் பூஜைக்கு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சத்யநாராயணர் பிரசாதமும் நான் வந்து நம்ம சேனலில் செஞ்சு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்க்கெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சித்ரா பௌர்ணமிக்கு என்னென்ன பிரசாதம் செய்யலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். அது எல்லாமே நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சத்யநாராயணர் பிரசாதம் வந்து வேஸ்ட்டாக்கக்கூடாது, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கிறேன். இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயணர் பிரசாதம், அதுக்கப்புறம் அந்த சம்பா கோதுமையில் கொஞ்சம் பொங்கல் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் புளியோதரையும் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான், அஞ்சு பிரசாதம் கண்டிப்பாக செய்யணும். செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் பழங்கள் வாங்கிக்கலாம், ஸ்வீட் கூட வச்சுக்கலாம், ஒரு பால் கூட காய்ச்சி வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அஞ்சு வகையான பிரசாதம் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. மாதம் மாதம் இந்த பூஜை பண்ணணும், ஆனால் வந்து பிரசாதம் அஞ்சு செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கூட சிம்பிளாக கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த பிரசாதம் எல்லாத்துலேயும் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இப்போ வந்து இந்த பூஜைக்கு வந்து கண்டிப்பாக கலசம் வேணும்னு சொன்னேன் இல்லையா? பச்சை ஒரு வாழை இலையில் பச்சரிசி நிரப்பிட்டு அந்த பச்சரிசி மேலே தான் நம்ம கலச சொம்பை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். முக்கால் பக்கத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துருக்கிறேன். இந்த கலசத்துக்குள்ளார பார்த்திங்க அப்படின்னா ஜாதிக்காய், மாசிக்காய், குங்குமப்பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் தங்கம், வெள்ளி, அதில் வந்து காயினாகவும் நீங்கள் சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நகையாக கூட சேர்த்துக்கலாம். வெத்தலை பாக்கு, விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் பூவு, சந்தனம், குங்குமம், ஜவ்வாது, இது எல்லாம் நம்ம சேர்க்கணும். இதில் ஒன்று ரெண்டு குறைஞ்சிச்சு அப்படின்னா கூட பரவாயில்ல. இது எல்லாம் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மாவிலை வந்து கண்டிப்பாக வைக்கணும். அது வந்து அஞ்சு, பதினொன்று, முக்கால்வாசி பதினோரு எண்ணிக்கையில் வைக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சு மாவிலை அது மாதிரி வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் இதுலேயும் சேர்க்கணும் கண்டிப்பாக. சேர்த்துட்டு ஒரு முழு தேங்காயை வந்து நம்ம வந்து நல்லா மஞ்சள் பூசிட்டு அதில் வந்து ராமம் போட்டுக்குவாங்க. ராமம் போட்டுட்டு அதை நம்ம வந்து மேலே வந்து வைக்கணும். அது மேலே பார்த்திங்க அப்படின்னா வஸ்திரம் சாத்தணும். அப்படி வஸ்திரம் சாத்த முடியல அப்படின்னா நீங்கள் பட்டு நூல் மாலை இல்லைன்னா பஞ்சு மாலை கூட போட்டுக்கலாம். அது அதுவும் கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்கள் அந்த தேங்காய் மேலே பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாலை, பூ மாலை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக கலசம் ரெடி ஆகிடும். இந்த பூஜைக்கு கண்டிப்பாக ஃபோட்டோ, இந்த கலசம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டாக இது வேணும். இப்போ மாவிலையெல்லாம் நான் வச்சுட்டு கலசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா சத்யநாராயணர் ஃபோட்டோ வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பெருமாள் சிலையும் லக்ஷ்மி தாயாரோட சிலையும் வச்சுருக்கிறேன். சங்கு சக்கரை விளக்கு ஏற்றிருக்கிறேன். ரெண்டு குத்து விளக்கும் ஏற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து விநாயகர் பூஜை செய்யணும். விநாயகருக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு ஒரு ரூபா நாணயம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் குலதெய்வ பூஜை செய்யணும். அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா பூஜை செஞ்சுட்டு எட்டு திக்கு பாலகர்களும் நினச்சி நம்ம வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஸ்ரீமன் நாராயணர் சத்யநாராயணர் பூஜை வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பூஜையில் இவ்வளோ ப்ராசஸும் நம்ம வந்து செஞ்சுட்டு தான் நம்ம வந்து செய்யணும். நல்லா உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சத்யநாராயணர் பூஜை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு காமாட்சி அம்மன் விளக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஏற்றிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி நெய் விளக்கு ஏற்றுங்க. அப்படி எல்லா விளக்கும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் ஒரு விளக்காவது கண்டிப்பாக நெய் விளக்கு ஏற்றுங்க. அந்த நெய் விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம வந்து வி கணபதி பூஜை, அது விக்னேஸ்வரா பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் ஏதாவது ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரியும், அதை சொல்லி நீங்கள் வந்து சங்கல்பம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்க பேரை சொல்லி நீங்கள் அவங்களுக்கும் வந்து இந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நவகிரகத்துக்கு வந்து நான் வந்து மொத்தமாக நவகிரக தானியம் வந்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டு வச்சுட்டேன்.
அது எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் செல்லில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மந்திரம்லாம் வரும். அதால் நீங்கள் பூஜை பண்ணுங்க. எட்டு திக்கு பாலகர்கள் நினச்சி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். இந்த பூஜை பண்ணுற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு வந்து நானே போய் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்து செஞ்சதுனால அன்றைக்கி நேரம் இல்லை. அதனால் நான் வந்து சரசரன்னு பூஜை பண்ணிட்டேன். ஏன்னா இந்த பூஜை வந்து நம்ம நிறைய டைம் எடுக்கும். அதனால் நான் நான் சரியாக போன வாட்டி வீடியோ எடுக்கலை. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு செஞ்ச செஞ்சேன்னா கண்டிப்பாக செய்வேன். செய்யும் போது பார்த்திங்க அப்படின்னா வீடியோ எடுத்து நல்லாவே தரேன். அதுக்கப்புறம் சத்யநாராயணரோட நூற்றி எட்டு போற்றி வந்து சொல்லி நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை காயினாலேயோ இல்லை பூக்களாலேயோ நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கூட நீங்கள் விடலாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு கதை படித்து நம்ம வந்து ஒவ்வொரு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணணும். மொத்தம் அதில் அஞ்சு கதை படிக்கணும். அஞ்சு கதையும் படித்து நீங்கள் ஒவ்வொரு நெய்வேத்தியமும் சமர்ப்பணம் பண்ணணும். இந்த பூஜை வந்து கண்டிப்பாக வந்து ஈவினிங்கில் தான் பண்ணணும். ஈவினிங்கில் வந்து சந்திர பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வந்து நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு பூஜை செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமும் ஒரு வாட்டி போய் சந்திர பகவானை வந்து நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் இந்த பூஜை வந்து கம்ப்ளீட் ஆகும். போன வாட்டி நான் பூஜை பண்ணும்போது முருகருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து வெத்தலை தீபம் நான் போட்டிருக்கிறேன். தனியாக வந்து நெய்வேத்தியம் வச்சு அந்த பூஜையுமே நான் செஞ்சுருக்கிறேன். பெருமாள் சிலை முருகர் சிலை ரெண்டுத்துக்குமே அன்றைக்கி அபிஷேகம் செஞ்சுட்டு தான் பூஜைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். நீங்கள் சிலை இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிடாம தானே இந்த விரதத்தை வந்து நீங்கள் மேற்கொள்கிறீங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இந்த பிரசாதம் கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த கதையை படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். அதுக்கு தக்கனவாறு பார்த்து செஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.